ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை; ஏனெனில் என்றென்றும் அது என்னோடு உள்ளது. ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! எனக்கு அறிவு புகட்டுவோர் அனைவரினும் நான் விவேகமுள்ளவனாயிருக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகளையே நான் சிந்திக்கின்றேன். முதியோர்களை விட நான் நுண்ணறிவு பெற்றுள்ளேன்; ஏனெனில் உம் நியமங்களை கடைபிடிக்கின்றேன். உம் வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி எதிலும் நான் கால் வைக்காது பார்த்து கொள்கின்றேன். ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்! ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்!
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நிகழ்வு வாயிலாக உங்களை சந்திப்பதிலும் இன்றைய நாளின் திருப்பாடலான thirupadal 119 ஆண்டவருடைய திருச்சட்டத்தின் மீது நான் எத்துணை பற்று கொண்டுள்ளேன் என்கிற தலைப்பின் கீழாக சிந்திப்பதிலும் தியானிப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆண்டவருடைய திருச்சட்டத்தின் மீது நான் எவ்வளவு பற்று கொண்டிருக்கிறேன் என்கிற இந்த ஒரு அழகான ஒரு வார்த்தை நீங்களும் நானும் கடவுள் மீது எவ்வளவு பற்று கொண்டிருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த ஒரு திருப்பாடல் ஒரு அழகான ஒரு இலக்கிய நயத்தோடு அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த திருப்பாடல் தான் இந்த விவிலியத்திலேயே அதிக வசனங்களை உள்ளடக்கிய ஒரு அதிகாரமாக இருக்கிறது. 119வது திருப்பாடல் அகர வரிசை திருப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது. தமிழில் அ, ஆ, இ, ஈ என்று இருப்பது போல எபிரேய வார்த்தைகள் அந்த அகர வரிசையில் மூலமாக இந்த திருப்பாடல் கட்டமைக்கப்பட்டிருப்பதை நாம் உணர முடிகிறது. ஒவ்வொரு 8 வசனங்களுக்கும் ஒரு அகர வரிசை என்று ஆக மொத்தம் எபிரேய மொழியில் இருக்கிற 22 எபிரேய வார்த்தைகள் அந்த அகர வரிசையும் முழுவதுமாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. 22 பெருக்கல் 8 என்று பார்த்தால் 176 வசனங்களை தன்னகத்தே கொண்டதாக இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் மிக தெளிவாய் பார்க்க முடிகிறது. இந்த திருப்பாடல் முழுவதும் நமக்கு ஆழமாய் சொல்லித் தருகிற ஒரு பாடம் திருச்சட்டத்தை பற்றி. திருச்சட்டம் இறைவனுடைய மறு உருவமாக, திருச்சட்டம் இறைவனுடைய நமக்கு தருகிற அன்பை வெளிப்படுத்துவதாக நமக்கு இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துவதை உணர முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை வாசிக்கிற பொழுது திருச்சட்டத்தின் மீது நீங்களும் நானும் கொண்டிருக்கிற அந்த பற்று ஆர்வத்தின் மூலமாய் இறைவன் மீது கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்திவிட முடியும் என்பதையும், திருச்சட்டம் இறைவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பினால் நம்மோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை வெளிப்படுத்துவதாகவும், திருச்சட்டம் இறைவனுடைய திருவுளம் என்ன என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதாகவும், திருச்சட்டத்தை பின்பற்றுவோர் இறைவனை பின்பற்றுகின்றனர் என்கிற ஒரு ஆழமான கருத்தை வெளிப்படுத்துவதாகவும் இந்த 176 வசனங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிற 119ஆம் திருப்பாடல் மிக தெளிவாய் ஆழமாய் கருத்தாளத்திலே நமக்கு எடுத்துரைக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் அளவில் மட்டுமல்ல, கருத்து செறிவிலும் மிக ஆழமாய் பொதிந்து இருப்பதை இந்த திருப்பாடல் மிக அழகாய் நாம் படிக்கிற பொழுது நமக்கு வெளிப்படுத்துவதை உணர முடிகிறது. திருச்சட்டம் என்கிற இந்த ஒரு வார்த்தை பல்வேறு வார்த்தை பிரயோகங்களினால் குறிக்கப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது.
திருச்சட்டம் என்றும் நெறிமுறைகள் என்றும் நியமங்கள் என்றும் ஆண்டவரது வழி என்றும் உம் வாக்கு என்றும் அறநெறிகள் என்றும் நெறிமுறைகள் என்றும் இன்னும் பல்வேறு வார்த்தைகள் மூலமாய் இந்த திருச்சட்டம் என்கிற வார்த்தை மீண்டும் மீண்டுமாய் குறிக்கப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் இந்த திருப்பாடலில் காண முடிகிறது. ஆண்டவருடைய கட்டளைகள் இதில் நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. திருச்சட்டம், கட்டளைகள் நம்முடைய வாழ்வை செழுமையாக்குவதற்காக இந்த திருப்பாடல் மிக ஆழமான ஒரு பொருளை கொண்டிருப்பதை காண முடிகிறது. விவிலியம் முழுவதிலும் ஆண்டவரையும் ஆண்டவருடைய வார்த்தையையும் முழுமையாய் கையாண்டவர்களையும் அவர் அந்த திருச்சட்டத்தின் மூலமாய் இறைவனை சொந்தமாக்கி கொண்டவர்களையும் எல்லா கதை மாந்தர்களையும் கதாபாத்திரங்களையும் விவிலிய மாந்தர்கள் ஒவ்வொருவரையும் இந்த திருவிவிலியம் முழுவதும் நம்மால் காண முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் முதலாக நோவா ஒன்றும் இல்லாமல் பொழுது, எந்த அழிவும் இல்லாத பொழுது, மழைக்கான சாத்தியமே இல்லாத பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஒரு மிகப்பெரிய பேழையை செய்த நோவா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிபவராக, திருச்சட்டத்தின்படி நடப்பவராக இதோ நோவா இருப்பதை பார்க்கிறோம். தொடர்ந்து ஆபிரகாம் உன்னுடைய மகனை பலியிடு என்று சொன்ன போதும் கூட மலையில் ஆண்டவர் பார்த்து கொள்வார், யெகோவா ஈரே என்று சொல்லி இதோ தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு அந்த பலியிடுகிற மலைக்கு சென்ற ஆபிரகாம் திருச்சட்டத்தின் மறு உருவமாய் அதை பின்பற்றுகிறவராய், திருச்சட்டத்தை பின்பற்றுவதன் மூலமாய் இறைவனையே முழுவதுமாய் பின்பற்றுபவராக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வருகிற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் மோயிசனாகட்டும், யோசுவாவாகட்டும், தானியேல் ஆகட்டும், தாவீதாகட்டும், ஏன் புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாளும் சூசை தந்தையும் இருவரும் இணைந்து வாழ்கிற அந்த குடும்பம் கூட திருச்சட்டத்தினுடைய வெளிப்பாடு என்பதை உணர முடிகிறது. எல்லாவற்றிற்கும் உச்சமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உம் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனது உணவு என்று சொல்லி இறை திருவுளத்தை, திருச்சட்டத்தை முழுவதுமாக கீழ்ப்படிந்தவராக, தந்தை கடவுளுக்கு தன்னையே ஒப்பு கொடுத்த ஒரு தூய மகனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகராக, நம்முடைய மீட்பராக திகழ்ந்தார் என்பதற்கு நான் ஒரு விளக்கமும் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லை என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறீர்கள். நினைத்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே, இதோ திருச்சட்டத்தை நாம் கடைபிடிப்பதன் மூலமாய் இறை திருவுளத்தை கடைபிடிக்கிறோம். திருச்சட்டத்தை நேசிப்பதன் மூலமாய் நாம் இறைவனை நேசிக்கிறோம். திருச்சட்டத்தை வாசிப்பதன் மூலமாய் இறை திருவுளத்தை அறிந்து கொள்கிறோம். இறை திருவுளத்தை திருச்சட்டத்தின் மூலமாக, விவிலியத்தின் மூலமாக, இந்த தோரா நூல்களின் மூலமாக, ஆண்டவருடைய வார்த்தைகளின் மூலமாய் நாம் படிப்போம், தெரிந்து கொள்வோம், அதன் வழி தொடர்ந்து நடப்போம்.
செபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழிநடத்தி வருகிற தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம். திருச்சட்டத்தை எங்களுக்கு தந்து அதன் மூலமாய் உம்முடைய வழியில் நாங்கள் நடக்கவும், உம்மை இன்னும் அதிகமாய் அன்பு செய்யவும், உம் அன்பை உணர்ந்து கொள்ளவும் வழிவகை செய்தீரே. நன்றி சொல்லுகிற இந்த வேளையில் தொடர்ந்து நாங்கள் உம்முடைய திருச்சட்டத்தின்படி நடக்க வழிவகை செய்வீராக. எங்கள் மீட்பரும் ஆண்டவருமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.